வாலாஜாபாத் பேருந்து நிலையத்திற்கு புரட்சியாளர் அம்பேத்கர் பெயரை மாற்ற நிறைவேற்றிய தீர்மானத்தை அமல்படுத்தவும், பல ஆண்டுகளாக பழுதடைந்த பேருந்து நிலையத்தில் உள்ள குடிநீர் குழாயை சரி செய்ய கோரியும் மாவட்ட ஆட்சியரிடம் விசிக பேரூர் செயலாளர் பேரூராட்சி மன்ற உறுப்பினர் வழக்கறிஞர் அசோக்குமார் மனு அளித்தார். காஞ்சிபுரம் மாவட்டம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக மக்கள் நல்லுறவு மைய கூட்ட அரங்கில் பிரதி திங்கட்கிழமை தோறும் மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் மாவட்ட ஆட்சியர் கலைசெல்வி மோகன் அவர்கள் தலைமையில் நடைபெறும். அந்த வகையில் இன்று நடைபெற்ற மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் கலைசெல்வி மோகன் அவர்களிடம் பேரூர் செயலாளர் வாலாஜாபாத் பேரூராட்சி இரண்டாவது வார்டு மன்ற உறுப்பினர் த. அசோக்குமார் இரண்டு முக்கிய கோரிக்கை மனு அளித்தார். முதல் மனுவில் வாலாஜாபாத் பேருந்து நிலையத்திற்கு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் தந்தை டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் அவர்களின் பெயர் அறிவிக்க ஆகஸ்ட் இருபத்திரண்டு இரண்டாயிரத்து இருபத்திரண்டு அன்று பேரூராட்சி மன்ற தலைவர் கூட்டத்தில் அனைத்து பேரூராட்சி மன்ற உறுப்பினர்கள் பேராதரவுடன் ஒரு மனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது என்றும், இந்த தீர்மானத்தினை செயல்படுத்திட வாலாஜாபாத் பேரூராட்சிக்கு உரிய உத்தரவினை மாவட்ட ஆட்சியர் வழங்க வேண்டும் என்று கோரிக்கை மனு வழங்கினார். இரண்டாவது மனுவில் வாலாஜாபாத் பேருந்து நிலையத்தில் உள்ள குடிநீர் குழாய் பல மாதங்களாக செயல்படாமல் உள்ளது என்றும், பேருந்து நிலையத்திற்கு பல கிராமங்களிலிருந்து மாணவர்கள் வந்து படித்து செல்வதாகவும், அதுமட்டுமில்லாமல் சுற்றுவட்டாரத்தில் உள்ள சுமார் நாற்பத்தைந்து கிராமங்களுக்கு மேல் அவர்கள் அத்தியாவசிய பொருட்கள் வாங்குவதற்கு வாலாஜாபாத் வரவேண்டும் என்றும், அப்படி வருபவர்கள் குடிநீர் பருக பேருந்து நிலையத்தில் உள்ள குடிநீர் குழாய் பயன்படுத்த முடியாத நிலை உள்ளது என்றும், அக்குழாயில் பல ஆண்டுகளாக தண்ணீர் வராமல் இருப்பதாகவும், வருகிற கோடைக்காலம் என்பதால் குழாயினை சரி செய்ய வேண்டும் என்று கோரிக்கை மனு வழங்கினார். இந்நிகழ்வில் மாவட்ட வருவாய் அலுவலர் சே. வெங்கடேஷ், மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை திட்ட இயக்குனர் க. ஆர்த்தி, உதவி ஆட்சியர் பயிற்சி நா. மிருணாளினி, மாவட்ட மேலாளர் தாட்கோ முனைவர் வே. ராஜசுதா, மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலர் மலர்வழி மற்றும் அரசு அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.